எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்போது நம்முடைய பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள், நண்பர்கள், இராணுவ வீரர்கள், நாட்டுக்காக உழைக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது யோகங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று நாம் பார்க்க போவது பிரீதி யோகம். 27 யோகங்களில் இதுவும் ஒன்று. இந்த யோகங்கள் அனைத்தும் பஞ்சாங்கங்களில் சொல்லப்படுகின்றன. இது நடைமுறையில் நமக்கு பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் எவ்வாறு நமக்கு யோகங்களை தருகின்றன என்பதை பற்றி தான் இந்த வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக் கொண்டிருக்கின்றேன். இது மனித வாழ்க்கைக்கு மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் இந்த நல்ல பயனுள்ள வீடியோவை கொடுத்து அவர்கள் நல்வழிக்கு வர முன்னேற்றமான பாதைக்கு செல்ல கடவுளை வேண்டுகிறேன். இந்த பிரீதி யோகம் என்பது முதலில் இந்த யோகம் என்ன செய்யும்? பிறரால் விரும்பப்படுவார்கள், எல்லோரும் இவர்களை போற்றுவார்கள். முதலில் எளிதில் நட்பை உருவாக்கிக் கொள்வார்கள் இந்த பிரீதி யோகம் உள்ளவர்கள். அன்பும் பாசமும் நிறைந்த மனநிலை இவர்களுக்கு இருக்கும். கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மன வாழ்க்கை, தொழிலில் நல்ல கூட்டாளிகள் அமைவார்கள். இவர்களை ஒரு தடவை ஒரு முறை சந்தித்து பேசக்கூடிய நண்பர்கள் மீண்டும் சந்திப்பார்கள். இவருடன் பேச எல்லோரும் ஆசைப்படுவார்கள். ஆதரவான நட்பு கிடைக்கும். எங்கு சென்றாலும் அன்பும் மதிப்பும் ஆதரவும் இவர்கள் கிடைக்கும். திருமணம், நிச்சயதார்த்தம், உறவினர் சந்திப்பு, விருந்து, விழாக்கள் மிகவும் உகந்த நாள் இந்த யோகத்தை வைத்திருக்கிறார்கள். தொழில் துவங்க, ஒப்பந்தம் செய்ய, வியாபாரம் விஷயமாக பேசி முடிக்க, புது கணக்கு ஆரம்பிக்க, சுபகாரியங்களை செய்ய சுபயோகங்கள் இந்த யோகம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த யோகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு சிறப்பான அமைப்பை தருகின்றது என்பதை தெரிந்து கொண்டோம். இந்த லௌகிக வாழ்க்கைக்கு நல்ல அமைப்பை தருகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். அப்ப அப்படி என்றால் ரவி லௌகிக வாழ்க்கைக்கு நல்ல அமைப்பை தரக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன். இந்த சுக்கிரனும் குருவும், அதாவது கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். இவர்களுக்கு மற்றவர்களிடம் மதிப்பு, மரியாதை, வரவேற்பு இருக்கும். சண்டை, பகை இவைகளை எல்லாம் ஒதுக்கி சமாதான பிரியராக இருப்பார்கள். நட்பை வளர்க்கும் தன்மை உடையவர்கள். இவர்கள் கலை ஆர்வம் கொண்டவர்கள். காதலுக்கு முதலிடம் கொடுப்பார்கள். காதல் என்பது அன்பும் எல்லோராலும் நம்பக்கூடியவர், நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருப்பார்கள். தர்மம் செய்வது, உபகாரம் செய்வது, எல்லோரையும் மதித்து நடப்பது, உண்மையை பேசுவது, ஆன்மீக பாதையை அடைவது எல்லாம். இதற்கு காரகம் குரு, சந்திரன், புதன் என்று கூறலாம்.
சுக்கிரன். இந்த சுக்கிரனை என்று எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் பொதுவாக நம்முடைய ஜாதகத்தில் இப்ப மேசலக்னமாக இருக்கின்ற சுக்கிரன் இந்த வீட்டில் இருந்தால், ஏழாம் வீட்டில் இருந்தால் அழகான மனைவி அமையும் என்று கூறுவார்கள். அது ரிஷப லக்னமாக இருந்தால் இந்த வீட்டில் சுக்கிரன் இருந்தால், ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அழகான மனைவி என்று ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அழகான மனைவி என்று கூறுவார்கள். இது பொதுவான கான்செப்ட். ஏனென்றால் ஒரு சுக்கிரன் என்ற கிரகம் ஒரு ராசியில் 30 நாட்கள் இருக்கும். 30 நாட்கள் பிறக்கக்கூடிய 2 மணி நேரம் ஓடிக்கொண்டிருக்கிற லக்னம் 30 நாட்கள் பிறக்கக்கூடிய அனைவருக்கும் ஏழாம் வீடு சுக்கிரன் வீடு அமையும். அனைவருக்குமே அழகான மனைவி கிடைத்து விடுமா? கலைநுட்பமான மனைவி கிடைத்து விடுமா? அவ்வாறு இருக்கக்கூடாது. ஏனென்றால் மேச லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் இந்த வீட்டில் இருக்கின்றார் என்றால் பாவ பகுப்பு முறையில் கணினியில் போட்டு பார்க்கும்போது இதே சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இல்லாமல் ஆறா எட்டாம் வீட்டிலோ ஆறாம் வீட்டிலோ மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் மேச லக்னத்துக்கு ஏழாம் வீடு என்பது இந்த வீட்டில் சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரம் உள்ளன. அந்த 3 நட்சத்திரத்தில் உள்ள உபநட்சத்திரம் சுக்கிரனாக அமைய வேண்டும். சித்திரை, சுவாதி, விசாகம் இதில் சுக்கிரன் ஏழாம் பாவ உபநட்சத்திரமாக அமைய வேண்டும். அப்படி அமைய பெற்றவர்களுக்கு தான் லக்னத்திலிருந்து ஏழில் சுக்கிரன் இருக்கின்றார், அழகான மனைவி என்று கூற முடியும். இதே இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு பதிலாக வேறு கிரகங்கள் நட்சத்திரத்தில் இருந்தால் அதுவும் ஏழாம் பாவத்தின் மனைவி ஸ்தானத்தை குறிக்கும். அது சுக்கிரனை போல் அல்லாமல் வேறு விதமாக இருக்கும். ஆதலால் சுக்கிரன் என்று எடுத்துக்கொண்டால் இப்படிதான் இருக்க வேண்டும். இதை பாஸ்கர் அஸ்ட்ராலஜி மூலம் விரிவாக கூறினால் உங்களுக்கு அது இந்த வீடியோ பார்க்கும்போது சலிப்பு ஏற்படும். அதாவது சுருக்கமாக கூறுகின்றேன். இந்த சுக்கிரன் என்ற கிரகம் ஒரு மாதத்தில் ஒரு வீட்டில் இருந்தால் அது இரண்டாம் வீடாக அமையும். 12 பாவங்களுக்கு லக்னம் அமையும். இந்த லக்னமாக இருந்தால் இந்த இடத்துல இருந்தால் 7, இந்த லக்னமாக இருந்தால் 6, மிதுன லக்னமாக இருந்தால் 5, கடக லக்னமாக இருந்தால் 4ஆம் வீடு, சிம்ம லக்னம் இருந்தால் 3ஆம் வீடு, இப்படி அமையும். அதே நேரம் ஒரு 2.25 நாள் ஒரு நட்சத்திரம் சந்திரன் ஒரு ராசியில் இருப்பார். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த ராசியை கடந்து கொண்டிருப்பார். இப்பொழுது இங்க சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த வீட்டில் இருக்கிறது. இங்கே சந்திரன் வரும்போது 2.25 நாள் இருப்பார். அந்த 2.25 நாள் என்பது உங்களுக்கு அதே வீட்டில் சுக்கிரனும் இருந்தால் சந்திரனும் இருந்தால், சந்திரன் சுக்கிரன் இருக்கும் வீட்டில் சந்திரன் வந்தால் உங்களுக்கு மன வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூறுவார்கள். இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பது 2.25 நாள். பிறகு சுக்கிரன் இங்கே இருப்பார், சந்திரன் இங்கே வந்து வருவார். சந்திரன் சுத்தி கொண்டே இருக்கிறது. 2.25 நாள் பிறக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து லட்சோப லட்சம் குழந்தைகளுக்கும் அழகான மனைவி கிடைக்கும் என்று பொதுப்படையாக சொல்லுகின்றார்கள். கிரகங்களை மட்டும் வைத்து பார்க்கக்கூடாது நண்பர்களே, பாவங்களை வைத்து பார்க்க வேண்டும். பாவம் என்பது 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம் என்று 12 பாவங்கள் இருக்கின்றன. பாவம் என்பது உங்களுக்கு என்ன, எதை கொடுக்கும் எதை மறுக்கும் என்பதை தெரிவிக்கக்கூடியது பாவங்கள். அது எதன் ரீதியாக கொடுக்கின்றன, எதன் ரீதியாக உங்களுக்கு மறுக்கின்றன என்பதை சொல்வது கிரகங்கள். ஆதலால் இதை கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் எப்பொழுதும் ஒன்றை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அழகான மனைவி என்று பார்க்கார்கள்.
அமைதியான மனைவி, அன்பான மனைவி, பாசமான மனைவி என்று பாருங்கள். அதே போன்று அழகான கணவன் என்று பார்க்காமல், அழகு என்பது நிலை அல்ல, அன்பான கணவன், நல்ல கணவன், நல்ல குணமுள்ள கணவன் வேண்டும் என்று எதிர்பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்படி இந்த சுக்கிரன் என்ற கிரகம் உங்களுக்கு எவ்வாறு அமைந்துள்ளதோ அதன் பொறுத்தே உங்களுக்கு இது போன்ற பலன்களை செய்யும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் என்ற கிரகம், இப்பொழுது நான் உபநட்சத்திரத்தின் வாயிலாக எவ்வாறு சுக்கிரன் செயல்படுகிறது என்பதை கூறிவிட்டேன். இப்பொழுது இந்த ராசியில் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. இப்பொழுது உங்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால், அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்ற மூன்று நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் இருந்தால் மகிழ்ச்சியானவர் என்று கூறலாம். அவருக்கு அந்த லக்னத்தில் சுக்கிரன் இருக்கும்போது அவர் கலை ஆர்வமிக்கவர் என்று கூறலாம். எதையும் ரசித்து பார்ப்பவர், ரசனையோடு பார்ப்பவர், இசையை கேட்பவர், கலை ஆர்வம் உள்ளவர், பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பவர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதே சுக்கிரன் இந்த வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் மிருகசீடம், சித்திரை, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் என்ற நட்சத்திரம் மூன்று நட்சத்திரம் இங்கே இருக்கின்றன. இந்த நட்சத்திரத்தில் வரும் உபநட்சத்திரம் சுக்கிரனாக இருந்தால் அவர் மிகவும் உபயோகமாக எந்த விஷயத்தையும் சிந்திப்பார். தேவையில்லாமல் சிந்திக்க மாட்டார், உபயோகமாக சிந்திப்பார். அவருடைய மனம் எப்பொழுதும் ஒரு நல்ல கலை ஆர்வத்துடன் இருக்கும் என்பதை இந்த இடத்தில் தெரிவிக்கலாம் நாம். மூன்றாம் பாவம் என்பது இன்னும் ஒவ்வொரு பாவத்திற்கும் நாம் கூறினால் 2 மணி நேரம் ஆகும். சுருக்கமாக கூறுகின்றேன். இதே ஏழாம் பாவத்தை ஐந்தாம் பாவத்திற்கு சுக்கிரன் இருந்தால், இந்த ஐந்தாம் பாவத்திற்கு இருந்தால் மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரம் உள்ளன. இந்த மூன்று நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் அமைந்தால் ஒருவருக்கு காதல் என்ற விஷயத்தில் மிகவும் நம்பிக்கையுள்ள மனிதராக இருப்பார். காதல் உணர்வுகள் அதிகமாக இருக்கும், கலை உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதே போன்று ஜோதிடம், ஆன்மீகம், இது போன்ற துறையிலும் அவர் ஆர்வமாக இருப்பார். மற்றவர்களை மகிழ்விப்பார். இவரால் மற்றவர்கள் சந்தோஷப்படுவார்கள். இவர் காதலில் வெற்றி பெறுவார். அதே ஏழாம் இடத்தில் இந்த இடத்தில் நான் கூறியது போல் சுக்கிரன் உபநட்சத்திரம் இருந்தால், இந்த இதில் உள்ள நட்சத்திரத்தில் உள்ள உபநட்சத்திரம் சுக்கிரனாக உங்களுக்கு அமைந்தால் அவர் சமூகத்தோடு ஒன்றி வாழக்கூடிய தன்மையும் எல்லோரிடம் அன்பை பரிமாற்றிக் கொள்வதும் உணர்வுபூர்வமாகவும் இருப்பார். அதே நேரம் இவருக்கு தான் அழகான மனைவி என்று சொல்ல முடியும். மற்ற வீட்டில் இருந்தால் உடனே அழகான மனைவி என்று சொல்ல முடியாது. அதே போன்று ஒன்பதாம் வீட்டில் இந்த வீட்டில் சுக்கிரன் இருந்தால் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் உள்ள உப நட்சத்திரம் சுக்கிரனாக இருந்தால் அவர் கலையார்வத்தோடு சேர்ந்த ஆராய்ச்சி சிந்தனையும் இருக்கும் அவருக்கு. மனைவியை அடிக்கடி கோயிலுக்கு கூப்பிட்டு செல்வார். எங்கு சென்றாலும் மனைவியோடு தான் செல்வார், தனியாக செல்ல மாட்டார். இப்படி அடி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆதலால் இந்த ஒவ்வொரு பாவத்திற்கும் சுக்கிரன் தன்னுடைய செயல்களை மாற்றி வழங்குகிறார்.
அதே போன்றுதான் 9 கிரகங்களும். இந்த பாவம் தான் முக்கியம். அது பாவங்களை பார்த்துதான் பலன்களை முழுமையாக எடுக்க முடியும். அதே போன்று 11ஆம் பாவம், லக்னத்திற்கு 11ஆம் பாவம் வந்து இந்த வீடு. இந்த வீட்டில் சுக்கிரன் உப நட்சத்திரம் அமைந்தால் இந்த வீட்டில் எந்த நட்சத்திரம் உள்ளன? அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளன. இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் சுக்கிரன் உப நட்சத்திரம் இருந்தால் எல்லா விஷயங்களையும் வாழ்க்கையில் அனுபவித்து தெரிந்து புரிந்து அதை நன்றாக உணர்ந்து அதற்கு பிறகு அந்த சந்தோஷமான மனநிலைக்கு அவர் வந்து இனி நம்மளுக்கு எதுவும் வேண்டாம் என்ற மனநிறைவோடு சந்தோஷமாக வாழக்கூடிய தன்மை இந்த 11ஆம் பாவம் சுக்கிரன் கொடுக்கும். இதே தொழில் ரீதியாக இருந்தால் வேறுபாடு கொடுக்கும். நான் கூறுவது உணர்வு பூர்வமாக ஒரு மனித வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கும் இந்த மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும் என்ற இந்த மற்றவரோடு நாம் சந்திக்கப்பவர்களோடும் சேர்ந்து உறவாடும் போதும் சண்டை சச்சரவு இல்லாமல் வாழக்கூடிய அமைப்பை இந்த பிரீதி யோகம் கொடுக்கிறது என்பதால் இந்த சுக்கிரனை பற்றி உங்களுக்கு இந்த அளவுக்கு விரிவாக கூறுகின்றேன். இப்படி ஒவ்வொரு உபநட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பலன்களை சுக்கிரன் கொடுப்பார். இதே போன்று குருவும் கொடுப்பார். சுக்கிரனும் குருவும் ஏழாம் பாவ உபநட்சத்திரமாக அமைந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் நண்பர்களே. இப்பொழுது இந்த சுக்கிரன் உங்களுக்கு 1 ஏழாம் பாவமாக அமைந்தாலோ, 3 ஒன்பதாம் பாவம் அமைந்தாலோ, 5 11ஆம் பாவம் அமையலாம். இப்ப 1 ஏழாம் பாவம் மனைவி பிரியாமல் கடைசி வரை கூடவே இருப்பார். மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் வேலைக்கு கூட போகாமல் பக்கத்திலே இருந்து மருந்து மாத்திரை வாங்கி கொடுப்பார். இந்த 3 ஒன்பதாம் பாவம் சுக்கிரனாக இருந்தால் அன்பு உணர்வு பூர்வமாக இருப்பார். 5 11ஆம் பாவம் சுக்கிரனாக இருந்தால் அறிவுபூர்வமாக ஆழ்ந்த அறிவோடு கடைசி வரை மனைவியோடு சேர்ந்திருப்பார். இந்த பாவங்கள் அனைத்தும் உணர்வுபூர்வமான பாவங்கள். இப்பொழுது உங்களுக்கு இந்த சுக்கிரனை பற்றி கூறியுள்ளேன். இது போன்று சுக்கிரன் கலை ஆர்வம் மிக்கவர் என்பதால் உங்களுக்கு அந்த சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்கின்றதோ அதை பொறுத்து அவருக்கு அந்த கலை ஞானம் கிடைக்கும். சுக்கிரன் ஒன்றாம் பாவத்திற்கு வரும்போது சுக்கிரன் இந்த ஐந்தாம் பாவம் என்பது காதல். காதல், இந்த காதல் என்பது காதலிப்பவர்களுக்காக நான் சொல்லக்கூடிய வார்த்தை. காதல் என்பது உங்களுக்கு ஐந்தாம் பாவம், 1 2 3 4 ஐந்தாம் பாவம். உங்க லக்னம் இதுவோ அதற்கு ஐந்தாம் பாவம். இப்ப இங்க மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரம் உள்ளது, இதற்கு சுக்கிரன் அமைந்து இந்த சுக்கிரன் இந்த ஆறாம் பாவத்தின் உபநட்சத்திரத்தோடு சேர்ந்து இருந்தால் காதல் காதலாகவே இருக்கும், காதலித்துக் கொண்டே இருப்பார், கல்யாணம் நடக்காது. இந்த ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் சேர்ந்து இருந்தால் காதலித்து கல்யாணம் முடிப்பார். அதே ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் அமைந்து இந்த ஏழாம் பாவ சுக்கிரன் இந்த ஐந்தாம் பாவத்தில் உள்ள உபநட்சத்திரத்தில் இருந்தால், நட்சத்திரத்தில் இருந்தால் அவர் கல்யாணம் முடித்து மனைவியை காதலிப்பார். அதே சுக்கிரன் உங்களுக்கு இந்த எட்டாம் பாவத்திற்கு தொடர்பு கொண்டால் பெண்களால் பிரச்சனை, காதல் வெற்றியடையாது. 12ஆம் பாவத்திற்கு தொடர்பு கொண்டால் பிரச்சனை, காதல் துண்டித்து விடும். கல்யாணம் காதலித்து கல்யாணம் செய்தால் இந்த 6 12 பாவங்கள் உங்களுக்கு சுக்கிரன் தொடர்பு கொண்டால் அவர் மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது என்று ஒவ்வொரு சுக்கிரனும் இந்த ஒவ்வொரு பாவங்களுக்கு தன் சேர்ந்திருக்கக்கூடிய பாவங்களின் தன்மையை பொறுத்து உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே அமையும் நண்பர்களே. ஆதலால் 12 ராசி கட்டம் என்பது சாதாரணமாக போட்டு விட்டார்கள். இதற்கு பின்பு ஒளிந்து கொண்டிருக்கின்றது கடல் அளவு. அதை நான் எனக்கு தெரிந்தவற்றை கூறுகின்றேன், நான் படித்தவற்றை. ஆதலால் காதலித்தால் அது தவறில்லை. காதலிப்பவர்கள் ஜாதகத்தை பார்த்து காதலித்தால் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? 5ஆம் பாவம் 8ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் காதலித்த பெண்ணை மனம் முடிப்பார். ஆனால் அந்த பெண்ணாலேயே அவர் வாழ்க்கையில் துன்பம் துயரம் அனுபவிப்பார். ஆதலால் நன்றாக சிந்தித்து செயல்படுங்கள். ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன் அதே போன்று சிந்தித்து செயல்படுங்கள் என்பதை என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.